காமெடி நடிகராக அறிமுகமாகி இப்போது சூரி கதையின் நாயகனாக கதாநாயகனாக ஜொலிக்க ஆரம்பித்திருக்கிறார். அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான கருடன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெருத்த வரவேற்பை பெற்றது. இதனால் சூரி உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருக்கின்றார். இந்த படத்திற்கு பிறகு அவர் கொட்டுக்காளி படத்திலும் நடித்திருக்கிறார். இந்த சூழலில் புதிய ஹோட்டல் ஒன்றை அவர் தொடங்கியிருக்கிறார். அதை திறந்தும் வைத்திருக்கிறார். வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்ட சூரி தொடர்ந்து தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டார். அதன் காரணமாக முன்னணி காமெடி நடிகர் என்ற இடத்திற்கும் நகர்ந்து விட்டார். அஜித், விஜய், ரஜினி, சூர்யா என முன்னணி கதாநாயகர்களுடன் அவர் செய்த காமெடிகள் சமயங்களில் ரசிக்கப்படாமலும் சமயங்களில் ரசிக்கப்பட்டும் இருக்கின்றன. சூழல் இப்படி இருக்க இந்தியாவின் முக்கியமான இயக்குநர்களின் ஒருவரான வெற்றிமாறன் சூரியை கதையின் நாயகனாக மாற்றினார். வெற்றிமாறன் இயக்கத்தில் கடந்த வருடம் வெளியான விடுதலையில் சூரி கதாநாயகனாக அறிமுகமாகி தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கனகச்சிதமாக செய்திருந்தார். சண்டை காட்சிகளில் எடுத்திருந்த ரிஸ்க், உடல் மொழி என அனைத்திலும் பாஸ் மார்க் வாங்கிய அவர் அசால்ட்டாக ஸ்கோர் செய்திருந்தார். எனவே இனி சூரி கதையின் நாயகனாகவே பயணப்படுவார் என்று மக்களும் கூறினர். அதன்படியே அவரது நடிப்பில் கருடன் படம் வெளியானது. துரை செந்தில்குமார் இயக்கியிருந்த அந்த படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக சூரியின் நடிப்பு அசுர பாய்ச்சலில் இருப்பதாகவும் இத்தனை வருடங்கள் பட்ட கஷ்டத்திற்கு சூரிக்கு இப்போதுதான் தீனி கிடைக்க ஆரம்பித்திருப்பதாகவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அதேபோல் சூரியுடன் நடித்த இயக்குனரும் நடிகருமான சசிகுமார் இனி சூரி கதையின் நாயகன் அல்ல, கதாநாயகன், அவருக்காக கதை எழுதுவார்கள் என்று வாழ்த்து கூறினார். சூரியும் அதை ஏற்கும் விதமாக இனி கதாநாயகனாகவே நடிப்பேன் என்று தெரிவித்தார். இதற்கிடையே அவரது நடிப்பில் அடுத்ததாக விடுதலை 2, ஏழு கடல் ஏழு மலை, கொட்டுக்காளி ஆகிய படங்கள் ரிலீஸாக இருக்கின்றன. இந்த மூன்று படங்களுமே சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு கவனம் ஈர்த்த படங்களாகும். இவற்றில் கொட்டுக்காளி படம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. சினிமாவில் அவர் 8 கோடி ரூபாய் வரை சம்பளம் பெறுவதாக கூறுகின்றார்கள். தான் பெறும் சம்பளத்தில் ஒரு பகுதியை வேறு தொழிலிலும் இன்வெஸ்ட் செய்து வருகிறார் என்று கூறுகின்றார்கள். அந்த வகையில் தனது சொந்த ஊரான மதுரையில் அம்மன் ஹோட்டல் என்ற பெயரில் ஹோட்டலை தொடங்கினார். முழுக்க முழுக்க சைவ சாப்பாடு அங்கு விநியோகிக்கப்படுகிறது. குறைந்த விலையில் தரமான அந்த உணவு வழங்கப்படுவதாக அங்கு சாப்பிடும் கஸ்டமர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்நிலையில் சூரி புதிதாக இன்னொரு ஹோட்டலை தொடங்கியிருக்கிறார். அதன்படி மதுரையில் இருக்கும் திருநகரில் அந்த ஹோட்டல் திறந்து வைத்தார். அங்கு கூட்டம் அலைமோதியது. ஏற்கனவே இருக்கும் ஹோட்டல் மற்றும் இப்போது இருக்கும் ஹோட்டலை சூரியின் சகோதரர்கள் நிர்வகித்து வருகின்றார்கள். மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.